நான் உங்கள் Guinness Ravi. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை யூடியூப் மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய செய்தி உழவனின் வருத்தம். மாம்பழ சீசன் இப்போ, ஆனால் வாங்கறக்கு ஆள் இல்லை. வேதனையில் விரக்தியில் மாம்பழங்கள் ரோட்டில் கொட்டி தன்னுடைய வேதனையை வருத்தத்தை வெளிப்படுத்துகின்றார்கள் விவசாயிகள். வருடம் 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 முழுவதும் மாமரங்களை வளர்த்தி தண்ணீர் விட்டு பராமரித்து பயிர் மாம்பழங்கள் காயாகவோ பழமாகவோ பழுத்த பிறகு விற்கலாம் என்ற சூழ்நிலையில் வியாபாரம் ஆகாத விரக்தியில் அந்த பணத்தின் நட்டம், அந்த உழைப்பின் நட்டம் பார்க்கின்ற பொழுது நாம் தினசரி ஒரு டீ சாப்பிட்றோம், இல்லை போண்டா வடை ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அது நம்மளுக்கு பொழுதுபோக்கும் இல்லை, ஒரு எனர்ஜி, அது ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு சீசனுக்கும் வரக்கூடிய திருவிளையாடல ஒரு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அதிலும் கூட சொல்லுவாங்க ஞானப்பழம்பாங்க நாரதர். முக்கணிகளிலும் இரண்டாவது கனி மாங்கனி. ஆகவே இந்த பத்து மாதங்கள் பயிர் செய்து அது பலன் தரும் நேரத்தில் வியாபாரம் ஆகவில்லை என்று விரக்தியில் ஒரு உழவன் இருக்கும் பொழுது அந்த நாடு சுபிட்சமாக இருக்காது. ஆகவே இந்த யூடியூப் பார்க்கும் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் தயவு செய்து, தமிழ்நாட்டில் ஆறு கோடி மக்கள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள், அதற்கு மேலதான் இருக்கும். தினசரி ஒரு பழம் ஒரு நபர் சாப்பிடுங்கள் போதும். இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு மாசம்தான் மாம்பழத்தோட சீசன் இருக்கும். அந்த சீசன் இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் அதிகபட்சம் ஒரு மாசம் இருக்கும். இந்த ஆறு கோடி பேர்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பழம் வாங்கி அந்த குடும்பத்தில் இருக்கிற நாலு பேர் இருப்பீங்க, ரெண்டு பேர் இருப்பீங்க, பழமாக வாங்குறீங்க, அந்த தோலை சீவி ஸ்லைஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டு பாருங்க. இல்லை கொஞ்சம் குழந்தைகளுக்கு வந்து குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது, காற்று அடிக்கிறது மாதிரி இருக்குது, விசு விசுனுக்குன்னா லேசாக மிளகு பொடி உப்பு போட்டு அதை அழகாக உப்பு அந்த ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு பாருங்க. இது பாக்கி சில கடையிலெல்லாம் ஒரு வியாபாரத்துக்கு எல்லாமே இது அதிகமாக சாப்பிடுவாங்க. தள்ளுவண்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாக்களில் பாருங்கள், அரசு ஸ்கூலுக்கு முன்னாடி எல்லாம் இதெல்லாம் இந்த தள்ளுவண்டியில் மாங்காய் எல்லாம் போட்டு உப்பு மிளகு பொடி போட்டு வச்சுருப்பாங்க. அது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாயெல்லாம் அப்படி கிடைக்கும்.
விலை எதுவாக இருந்தாலும் இதில் மாம்பழத்தில் வந்து சீசன் ரொம்ப எத்தனையோ வெரைட்டிஸ் இருக்குது. நாம் பெரிய வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு கோமாங்காய் அந்த மாதிரி எல்லாம் பங்கனப்பள்ளி என்னென்னமோ பேரெல்லாம் இருந்தது. பா மாம்பழமெல்லாம் நம்மளாம் அந்த அளவுக்குலாம் பார்த்ததில்லை. ஏதோ ஒரு பழமுதிர் சோலையில் போகிறப்ப இல்லை ரோட்டில் இருக்கிற வண்டியில் தள்ளு வண்டியில் கொண்டு வருவாங்க. சந்தையில் பார்த்துக்கிறோம், மார்க்கெட்டில் பார்த்துக்கிறோம். ஒவ்வொரு பத்து அஞ்சாறு வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் நாம் விசாரிச்சதில் இரநூத்தி எண்பதுக்கு மேலே மாம்பழத்தில் ஒரு வெரைட்டி இருக்கா. அந்த எந்த சூழ்நிலையிலும் உழவன் மனசு கஷ்டப்படக்கூடாது. தயவு செய்து அரசியல்வாதிகளோ அரசோ தமிழக அரசோ தமிழை காக்கின்ற ஐயா முதல்வர் அவர்கள் உங்களுடைய கவுன்சிலர்களோ மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் மினிஸ்டர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்காக தலைக்கு ஒரு பத்து கிலோவோ நூறு கிலோவோ ஆயிரம் கிலோவோ வாங்கி பொதுமக்களுக்கு நீங்கள் அந்த வெய்ய காலத்துலலாம் தர்பூசெல்லாம் கொடுத்த மாதிரி இந்த மாம்பழத்தெல்லாம் வாங்கி ஒவ்வொரு பொதுமக்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். அந்த உழவனுடைய வயிறு நிறையும், மனம் நிறையும், அந்த சந்தோஷமும் உங்களுக்கு வாழ்த்துக்களாக ஆசீர்வாதங்களாக அமையும். ஆகவே அனைத்து மக்களும் இந்த சீசன் மாம்பழத்தோட சீசன் முடியும் முன்பாக தினசரி ஒரு பழம்னாச்சும் வாங்குங்க. ஆறு கோடி பேர் இருக்கிறீங்க. ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் வாங்கினா கூட ஆறு கோடி பழங்கள் ஆச்சு. ஆறு கோடி பழங்கள் வியாபாரமாகும். அந்த உழவன் மனசு நிறையும், அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அந்த மரத்தை பார்க்கும் பொழுது கூட அந்த வேதனையை மறந்து கொஞ்சம் சிரிப்பும் சந்தோஷம் வரும். அந்த உழவன் முகத்தில் சந்தோஷம் பார்க்க வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒவ்வொருத்தரும் தினசரி ஒரு பழங்கள் நாச்சு மாம்பழத்தை வாங்கி பயன்படுத்தி அந்த உழவனுக்கு வாழ்வு தர வேண்டுமாய் உங்களை அன்புடனும் உரிமையுடனும் நட்புடனும் உங்கள் பொற்பாதங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.